அனைவருக்கும் வணக்கம். இந்த முருகன் அருளால் பிறக்க இருக்கும் 2026ஆம் ஆண்டு நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும்னு சொல்லியும் இந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிட ரீதியாக கிரகநிலைகளைப்படி இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்னு, உங்களின் பலம் பலவீனம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், பரிகாரம், வழிபட வேண்டிய தெய்வங்கள், ஜனவரி முதல் டிசம்பர் வரை அனைத்து மாதங்களுக்கான தனித்தனி பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதத்துக்குரிய ஆண்டு பலனையும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர பகவானின் ஆசியும் செவ்வாய், ராகு, குரு ஆகியோரின் ஆதிக்கமும் பெற்ற துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு பல அற்புதமான பலன்களை கொண்டு வருகிற வகையில் அமைஞ்சிருக்கு. எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க நீங்கள். வேலை இடத்துல ஏற்பட்ட சிக்கல்களை பார்த்துட்டீங்க. வியாபாரத்தில் சறுக்கல்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். அனைத்துமே இந்த வருடம் விலகி சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. தொழிலில் அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்க்கலாம் நீங்கள். சிலருக்கு சொந்தமாக தொழிலில் ஈடுபடும் வாய்ப்பு கூட உண்டாக போகுது. புதிய நண்பர்களின் வரவால வியாபாரம் செழித்து ஓங்க போகுது. தொழிலுக்கு ஏற்பட்ட சிக்கலை தீர்க்க பெரியோர்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது. தங்க நகைகள் வாங்கும் வாய்ப்பு உண்டாக போகுது. சொத்து சுகம் சேரப்போகுது. மேலும் கிரக சஞ்சார பலன்களை படி சனி பகவான் சஞ்சாரம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ரோகஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவானால சாதக பாதகமான நிலையை நீங்க சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. தொழிலுக்கு திடீர் எதிர்ப்புகள் உருவாகும். ஆனால் அதை தாண்டி நீங்க வருவீங்க. வியாபாரத்துல அரசாங்க சிக்கல்கள்லாம் ஏற்படலாம். அதற்கும் விடிவு பிறக்க போகுது. ஆனால் வியாபார எதிரிகளின் தந்திரங்களில் சனி பகவான் முறியடித்து வைப்பார். ராகு கேது சஞ்சாரம். ராகு குடும்பத்தில் இருக்கிறார், கேது சிம்மத்தில் நிற்கிறார். இவை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம், 11ஆம் இடம். குலதெய்வ நேர்த்தி கடனை நிறைவேற்றுவீங்க நீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது. புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்த போகுது. நவம்பர் 13ஆம் தேதி ராகு மகரத்துக்கு வருகிறார். கேது கடகத்துக்கு செல்கிறார். இந்த பெயர்ச்சி வருமானத்தை உங்களுக்கு பெருக்க போகுது. பொருளாதார நிலையை மேம்படுத்தும். வியாபாரத்தில் முன்னேற்றத்தை உருவாக்கும். மேலும் குரு பகவான் சஞ்சாரம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு யோக மழை பொழிய காத்திருக்கிறார். எடுத்த காரியம் தடையில்லாமல் நடக்க போகுது. வருட கடைசியான அக்டோபர் 20ஆம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு வருகிறார். இதுவும் அற்புதமான நிலை. அதனால கடன் பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம் விலக போகுது. புதிய தொழிலுக்கு தேவையான அரசாங்க உதவிகள்லாம் கிடைக்க போகுது. வீடு மனை வாங்கும் நிலையெல்லாம் உருவாக போகுது. நீண்ட காலமாக ஆசைப்பட்ட புதிய வீடு கட்டும் வாய்ப்பு கிட்ட போகுது. சுபமான பலன்களை குரு பகவான் அள்ளித்தரப்போகிறார்.
மேலும் சூரியன் சஞ்சாரம் இந்த வருடம் 12 ராசிகளில் பயணம் செய்யும் சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை தருகின்ற காலகட்டங்களில் குறிப்பிடத்தக்கவை ஏப்ரல் 14, மே 14, ஜூன் 15, ஜூலை 16, அக்டோபர் 18, நவம்பர் 16. இந்த பயண காலங்களில் உங்களுக்கு எதிர்ப்புகளே இல்லாமல் நன்மைகள் நடக்கப் போகுது. உறவுகள் மத்தியில் சமுதாயத்திலும் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் உங்களின் தேவையை மேலதிகாரிகள் உணர்வாங்க. அரசியல்வாதிகளுக்கு உத்வேகத்தை கொடுக்கின்ற வகையில் சூரியன் விளங்குகிறார். அரசாங்க உதவிகள் தாராளமாக கிடைக்க சூரியன் துணை நிற்பார். வேலை நிமித்தமாக வெளிமாநிலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்துவார். மேலும் 2026ஆம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகுது. உறவுகள் உங்களை மரியாதையுடன் பார்ப்பாங்க. பணவரவு தாராளமாக இருக்க போகுது. குடும்பத்தை பொறுத்தவரை பிரச்சனை இல்லாத குடும்பம் எங்கெங்க இருக்கு? இருந்தாலும் கூட அது கட்டுக்குள்ள வைத்திருக்கும் நிலையையும் ஒரு கட்டத்தில் தீர்க்கின்ற வாய்ப்பையும் சூரியன் உங்களுக்கு ஏற்படுத்துவார். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் கல்யாணத்திற்காக காத்திருக்கும் இளைய வயதினருக்கு திருமண வாய்ப்புகள்லாம் கைக்கூடி வரப்போகுது. அரசியலை பொறுத்தவரை அரசியல்வாதிகள் சிலருக்கு அவப்பெயர் உண்டாகலாம். அதை மாற்றி வெற்றி வாய்ப்பை பெற வேண்டும் நீங்க. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைஞர்கள் வெளிநாட்டு வாய்ப்பை எல்லாம் பெறுவாங்க. புதிய முயற்சியால பெரிய இயக்குநர்களின் கவனத்தை ஈர்ப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்தவரை சிறு கடை வியாபாரிகள் கூட பெரிய அளவில் லாபம் பெறுவாங்க. தொழிலில் தொய்வில்லாமல் நடக்கும். மேலும் 2026ஆம் ஆண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. திருக்கணிதத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறார். இந்த ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி குரு பெயர்ச்சி, டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிய 2 பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கு. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வருகிறார். மீண்டும் அதே குரு அக்டோபர் 31ஆம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போகிறார். அந்த வகையில் இந்த புத்தாண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு சவால்கள் நிறைந்ததாக இருக்க போகுது. உங்களுக்குள் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட போகுது. பிரபலங்களுடன் தொடர்புகளும் அறிமுகமும் ஏற்பட போகுது. புதிய வாய்ப்புகள்லாம் தேடி வரப்போகுது. எதை தேர்ந்தெடுப்பது என்பதில் தெளிவும் முடிவெடுப்பதில் அற்புதமான முன்னேற்றத்தையும் நீங்கள் காண போறீங்க. மேலும் 8வது ராசியில் புத்தாண்டு பிறப்பதால் அலைச்சல்கள் இருக்கலாம், பயணங்கள் ஏற்படலாம். பணம் கொடுத்து ஏமாறும் சூழ்நிலை இருக்கிறதால மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. பழைய வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துவது நல்லது. ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போடுறதை தவிர்த்திடுங்க. எல்லா வகையிலுமே கவனமாக இருப்பது நல்லது. இனிமையாக பேசும் புகழ்ந்து பேசும் அவர்களிடமிருந்து தள்ளி போகிறது தான் நல்லது. மேலும் பணவரவு சூப்பராக இருக்க போகுது. புதிய அறிமுகமாகும் நபர்களின் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உங்கள் ராசிக்கு 3வது வீட்டில் 4 கிரகங்கள் இருப்பதால் இந்த ஆண்டு பிறப்பால 4ஆம் இடத்தில் வருமானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து நிலையான வருமானம் இல்லை என்கிற சூழல் ஏற்படும். குரு பகவான் உங்களுக்கு மே மாதம் வரை சாதகமாக 9ஆம் வீட்டில் இருப்பதால் பணவரவு செல்வாக்கு அதிகரிக்கும்.
நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூன் மாதம் முதல் அக்டோபர் 14ஆம் தேதி வரை 10வது வீட்டில் வந்து அமர்வதால் வேலை மாறுவது, வேலை கிடைக்காமல் போகும் வாய்ப்பு இருக்கிறதால உத்தியோகத்தில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. அக்டோபர் 14 முதல் டிசம்பர் மாதம் வரை குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்வதால் அற்புதமான காலகட்டமாக அது இருக்க போகுது. லாபத்தில் அதிக அளவில் முதலீடு செய்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஜெயம் உண்டாக போகுது. சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கறதால எல்லா விஷயங்களிலும் ஜெயித்து காட்டும் யோகம் உண்டாகி இருக்கு. கணவன் மனைவிக்குள் புரிதல் உண்டாகும். பிள்ளைகளிடமிருந்து வந்த பிடிவாத குணங்கள் நீங்க போகுது. வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. 8ஆம் இடத்தில் செவ்வாய் மறைவதால் ஜூன் மாதம் முதல், அதாவது ஜூன் 20 முதல் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரை வாகன விபத்துகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்கிறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்ச் மாதத்தில் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. அழகு இளமை கூட போகுது. ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ஆதரவற்ற முதியோர்களுக்கு துணி, கம்பளி, போர்வை வாங்கி கொடுப்பது நல்லது. பாசி பயிறு தானம் கொடுப்பதும் நன்மையை பயக்கும். மேலும் சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதக்காரர்களுக்கு நற்பலன்களை பெறுகின்ற ஆண்டாக இது இருக்க போகுது. சிக்கலான சூழ்நிலைகள் விலகி போக போகுது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை அளிக்கப் போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானமும் லாபஸ்தானமும் நேர்த்தியாக அமைந்திருக்கிறது. இயங்காத தொழிற்சாலை கூட இயங்கும் நிலை உருவாக போகுது. எந்த தொழிலாக இருந்தாலும் கூட அக்கறையுடன் பார்த்தால் அற்புதமான லாபத்தை பெறுகின்ற வாய்ப்பு எல்லாம் பெறலாம். நீங்க பங்கு சந்தையும் கணிசமான லாபத்தை கொடுக்க போகுது. மேலும் பணியாளர்களை பொறுத்தவரை பதவி உயர்வை எதிர்பார்க்குறீங்களா நீங்க? கண்டிப்பாக கிடைக்க போகுது. சம்பள உயர்வும் உங்களுக்கு உண்டாக போகுது. பொறுப்புடன் வேலை பார்க்கணும் நீங்க. பெண்களை பொறுத்தவரை பெண்களுக்கு பெருமையும் மதிப்பும் சேரப்போகுது. கணவனை இழந்தவர்களுக்கு மறுமண வாய்ப்பு மலரப்போகுது. மேலும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒரு நோய் மறைந்தால் இன்னொரு நோய் வருகிற நிலை மாறி சரியான மருத்துவத்தால் உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. மேலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுபிட்சமான வருடமாக இந்த வருடம் அமையப்போகுது. அலைச்சல் அதிகமானாலும் கூட ஆசைப்பட்ட காரியம் கண்டிப்பாக நடக்க போகுது. உறவினர்கள் உங்களை உயரத்தில் வைப்பாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் அற்புதமான இடத்துல அமர்ந்திருக்கிறார். எதிர்ப்புகளை முறியடித்த தொழிலில் ஏற்றம் பெற போறீங்க நீங்க. வாகன தொழில் வசப்பட போகுது. மின்சாதன பொருட்கள், அழகு சாதனங்கள், ரியல் எஸ்டேட் போன்றவை உங்களுக்கு ஏற்றத்தை கொண்டு வரப்போகுது. திரையுலகத்தினரும் புதிய வாய்ப்புகள்லாம் பெற்று வருமானத்தை பெருக்க போறாங்க. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலக ஊழியர்களுக்கு வேலை அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் கூட அதற்குரிய பாராட்டும் மதிப்பும் கிடைக்க போகுது. மேலும் உழைப்புக்கேற்ற ஊதியமும் பெற போறாங்க. கல்வியை பொறுத்தவரை கொஞ்ச நேரமாக இருந்தாலும் கூட அக்கறையுடன் படிக்கணும் நீங்க. மாணவர்கள் அதிக நேரம் செல்போன் பார்க்கக்கூடாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வெளி பிரச்சனையை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டாம். மன அழுத்தம் தூக்கத்தை கெடுக்கும். இருந்தாலும் கூட ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படாது.
விசாகம் நட்சத்திரம் 1, 2, 3 பாதக்காரர்களுக்கு எந்த வகையிலாவது கையில பணம் புரள போகுது. தொழில்துறைகளில் அதிக நேரத்தை செலவிடுங்க, அதனால ஆதாயம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் அலைச்சல் அதிகமானாலும் கூட அதற்குரிய பலனை பெற போறீங்க. லாபம் உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும். மேலும் தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிரிகளால் இடையூறு ஏற்பட்டாலும் கூட தொழில் வளர்ச்சி பாதிக்காது. நீங்கள் போடுகின்ற உழைப்பிற்கு ஏற்ற லாபம் கிடைக்கப் போகுது. அனைத்து துறை வர்த்தகங்களிலும் ஈடுபடுகிறவர்களுக்கு லாபம் அதிகரிக்கப் போகுது. பணியாளர்கள் மிகுதி நேர பணி செய்யறதால வருமானம் அதிகரிக்கும். அரசு ஊழியர்கள் குறிப்பிடத்தக்க பலனை அடைய போறாங்க. பெண்களை பொறுத்தவரை வேலை பார்க்கும் பெண்களின் தேவைகள் தடையில்லாமல் பூர்த்தியாக போகுது. குடும்பத்தில் கணவனின் குணம் அறிந்து நடந்துக்குவாங்க. மேலும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வெளியிடங்களில் சாப்பிட்றத நீங்கள் தவிர்க்கணும். வயிற்று பிரச்சனைகள் ஏற்படலாம். இருந்தாலும் கூட மற்ற வகைகளில் ஆரோக்கியத்தில் குறைவு இருக்காது. தங்களின் திட்டமிடல் மூலம் தொழில் வாழ்க்கை மற்றும் பொருளாதார நிலையில நிலையான முன்னேற்றம் காணும் ஒரு காலமாக இருக்கு. அதே நேரம் உங்கள் சிறப்பான செயல் திட்டங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வரப்போகுது. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்பட போகுது. கல்வி வாழ்க்கை மற்றும் அறிவு தேடல் முயற்சியில வெற்றிகள் காணும் ஒரு காலமாகவும் இதை பார்க்கப்படுது. துலாம் ராசியை கொண்டவர்கள் சுக்கிரனால ஆளப்படுகிறவர்கள். தங்கள் ராசியை ஆளும் சுக்கிரன் போன்று வசீகரமும் ராஜதந்திரங்களும் நிறைந்து காணப்படுவாங்க. நிதி மேலாண்மையில சிறந்து விளங்கும் குணம் கொண்ட இந்த துலாம் ராசியினர் இயல்பாகவே கருணை உள்ளம் கொண்டவங்க. வரும் 2026ஆம் ஆண்டு சூரியன் ஆதிக்கம் செலுத்தும் ஒரு ஆண்டாக ஆளுமை மிக்க கிரகமாக கருதப்படும் சூரியனின் ஆதிக்கம் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசியினர் வாழ்க்கையிலும் பிரதிபலிக்க போகுது. காதல் வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, துலாம் ராசி கொண்டவர்களுக்கு வரும் 2026ஆம் ஆண்டு காதல் வாழ்க்கையில எதிர்பார்த்த மாற்றங்கள் கொண்டு வரும் ஒரு சிறப்பு தினமாக இருக்க போகுது. காதல் துணையுடன் காணப்படும் பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பதோடு அவர்களுடனான உறவு வளப்படுவாகுது. திருமணம் முடிந்தவர்கள் தங்கள் மன வாழ்க்கையில அரவணைப்பையும் நல்லிணக்கத்தையும் அனுபவிப்பாங்க. உங்கள் காதல் துணையின் விருப்பங்கள் மற்றும் ஆசைகளை பூர்த்தி செய்யும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. உங்கள் வாழ்க்கை துணையின் உதவியுடன் வீட்டில் இருக்கும் அனைவரின் மகிழ்ச்சியையும் நீங்க பாதுகாப்பீங்க. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை லட்சியங்களை அடையும் வழிகளையும் காண்பீங்க. மேலும் காதல் முதல் கல்யாணம் வரை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த சில தினங்களாக காதல் செய்து வரும் நபர்கள் தங்கள் காதல் வாழ்க்கை குறித்து வீட்டில் இருக்கும் பெரியவர்களிடம் தெரிவித்து விரைவில் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்பு காணப்பட போகுது. ஆமாங்க, உங்கள் உடன் பிறந்தவர்கள் உதவியுடன் பெற்றோர் அனுமதி பெற்று விரைவில் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்பு காணப்படுவதாக நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. வரும் 2026ஆம் ஆண்டின் முதல் பகுதியில் உறவில் புரிதல் அதிகரிக்கப் போகுது. உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கப் போகுது. ஆண்டின் இரண்டாம் பகுதியில் காதல் உறவை திருமண பந்தத்தில் இணைக்கும் வாய்ப்பு கிடைக்கப் போகுது. நிபுணர்கள் கணிப்புப்படி 2026ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திற்குள் உங்கள் திருமண காரியங்கள் முடிய போகுது. காதல் உறவில் இல்லாத நபர்களுக்கும் பெற்றோர் ஏற்பாட்டின் பேரில் திருமண காரியங்கள் கைகூட போகுது அப்படின்னு நிபுணர்கள்லாம் கணித்து சொல்லியிருக்காங்க. மேலும் தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலையான வெற்றி காணும் ஒரு காலமாக இந்த காலம் அமையப்போகுது. உங்கள் நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறப்போகுது. உங்கள் அர்ப்பணிப்பும் ஆர்வமும் உங்களுக்கான வெற்றியை தேடித்தரப்போகுது.
வரும் 2026ஆம் ஆண்டின் ஆரம்ப மாதங்கள் சவால்கள் நிறைந்ததாக காணப்படலாம். இருந்தாலும் கூட இரண்டாம் பாதியில் எதிர்பார்த்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கொண்டு வரலாம். குறிப்பாக புதிய தொழில் தொடங்க விரும்பும் நபர்களுக்கு பெற்றோர் மற்றும் நண்பர்களின் ஆதரவும் தங்களின் விருப்பமான பணிகளை தொடங்கவும் வாய்ப்பும் கிடைக்கப் போகுது. தொழில் போட்டிகள் குறையப் போகுது. தொழில் வளர்ச்சி தொடர்பாக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கான வெற்றிகளை தேடித்தரப்போகுது. வர்த்தகம், வாணிபம் தொடர்பான பணியில் ஈடுபடும் நபர்களுக்கு தங்கள் துறையில உயர் பதவிகளை அடையும் வாய்ப்பும் கிடைக்கப் போகுது அப்படின்னு நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. மேலும் நிதிநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்த வருமானத்தை கொண்டு வரும் ஒரு சிறப்பு காலமாக இது இருக்க போகுது. வரும் ஆண்டின் முதல் குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான விஷயங்களை கொண்டு வரப்போகுது. பங்கு சந்தை வழியே எதிர்பார்த்த லாபத்தையும் கொண்டு வருது. ரியல் எஸ்டேட் பங்கு சந்தையில் ஆர்வம் கொண்ட நபர்கள் தங்கள் முதலீடுகளுக்கு எதிர்பார்த்த லாபத்தை காணலாம். ஜவுளி இறக்குமதியில் ஆர்வம் காட்டும் நபர்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக இது இருக்கும்னு நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. குடும்ப உறவுகளில் தேவை பூர்த்தி செய்ய உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்துவது ரொம்ப அவசியம். கிரகநிலை மாற்றங்கள் அதற்கு சாதகமாக இருக்க போகுது. நம்பிக்கையுடன் போராடுங்க. மகிழ்ச்சியை காண வாழ்க்கை சிறக்க போகுது. மேலும் குரு பெயர்ச்சி ஜூன் மாதம் நிகழ்கிறது. உங்கள் ஜாதகத்தில் 10வது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் இந்த பெயர்ச்சி உங்கள் தொழில் வாழ்க்கையில நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. நிதி ஆதாயங்களை கொடுக்க போகுது. மேலும் சனி பெயர்ச்சி துலாம் ராசி கொண்டவர்களின் ஜாதகத்தில் 6வது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் சனி பகவான் அவர்களின் கடின உழைப்புக்கு உரிய பலனை கொண்டு வருகிறது. தொழில்முறை வாழ்க்கையில எதிர்பார்த்த வெற்றிகளை கொண்டு வருகிறது. ஆரோக்கியத்துல முன்னேற்றம் கொண்டு வரப்போகுது. மேலும் ராகு பெயர்ச்சி உங்கள் ஜாதகத்தில் 5வது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் இந்த ராகு பெயர்ச்சி எதிர்பார்த்த நிதி ஆதாயங்களை கொண்டு வரப்போகுது. காதல் வாழ்க்கை காணப்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டு வரப்போகுது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். நன்றி.